Hi friends, welcome back to my channel friends. Friends, நான் நிறைய அரோமா பிளெண்ட்ஸ் பற்றி சில விஷயங்களுக்காக நிறைய இதுக்கு நான் ரெமெடிஸ் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் ஒரு சிலர் கேட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கை பாத்திரம் கழுவுனதுக்கு அப்புறமா எங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, அந்த அலர்ஜி வருது, இதை வந்து எப்படி தடுக்கிறது, அதே மாதிரி இதுக்கு என்ன ரெமெடின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோம் மேக்கர்ஸாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், நம்ம வந்து கொஞ்சமாவது என்னதான் மெய்ட் வச்சுருந்தாலும் அப்பப்போ பாத்திரங்கள் கழுவாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அதுக்குரிய தீர்வு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அது உங்களுக்கு ஒரு அலர்ஜி ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரிவென்ஷன் வேணும், ஒரு தடுப்பு முறைகள் கண்டிப்பாக வேணும். ஏன்னா இதுக்கு ஒன்றும் பெருசாக இன்டெப்த்தாக ரீசன்ஸ் இல்லை. ஸோ நம்மளுக்கு அது டைரெக்டாக அந்த கெமிக்கல் ஒத்துக்கலை, அவ்வளோதான். அப்படிங்கிறப்போ நீங்கள் அதை தடுக்கிறதுக்கு இப்போ நிறைய வந்து கையில் ஹேண்ட் க்ளவுஸ் இருக்குது, பிளாஸ்டிக், சிலிக்கான் எல்லாத்துலேயுமே வர சிலிக்கான் க்ளவுஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இல்லை அவ்வளோ காஸ்ட்லியாக அஃபோர்ட் பண்ண முடியலன்னா நிறைய சின்ன சின்ன யூஸ் அண்ட் த்ரோ விஷயங்களும் க்ளவுஸில் கிடைக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வெசல் வாஷ் பண்ணுங்கள். ரெண்டாவது, ரொம்ப ரொம்ப டிடர்ஜென்ட் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த சோப் வந்து ரொம்ப கெமிக்கல் இல்லாததாக மைல்டாக கொஞ்சம் பார்த்து நல்லா அனலைஸ் பண்ணி, என்னை பொறுத்த வரைக்கும் சோப் போகிறத விட லிக்விட் வச்சு வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரியான அலர்ஜிகள் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. எல்லாரும் அப்படி தான் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அந்த மாதிரி மைல்டாக ஏதாவது லிக்விட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இது எதுவுமே இது ரெண்டுக்கும் எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இல்லை, நான் சோப் தான் யூஸ் பண்ணுறேன், க்ளவுஸும் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னா இருக்கவே இருக்க ஒரு பெஸ்ட்டு மாய்ஸ்சரைசர் வந்து விளக்கெண்ணெய். நீங்கள் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி கையில் நல்லா விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட பாத்திரத்தை சோப்பு அதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா, ஏன்னா அந்த விளக்கெண்ணெய் வந்து ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி அது எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் உருவாக்காது. அதில் இருக்கிற அந்த ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் உடனே வராமல் மேக்ஸிமம் பாயிண்ட் வந்து அது தடுக்குது. ஓகே, எனக்கு இப்போ வந்துருச்சு. அதே மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி என்னதான் வந்து நான் விளக்கெண்ணெய் போட்டு பண்ணாலும் எனக்கு அதையும் மீறி வருது அப்படின்னா வேற வழியே கிடையாது. நம்மளோட கை வந்து ஒவ்வொரு தடையும் நம்ம வெசல் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு நல்ல ஈரம் போக துடைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த விரல் எடுக்க தான் மெயினாக அந்த புண்ணு வரும். ஸோ நம்மளுக்கு ஈரப்பதம் இருக்க இருக்க அந்த இடத்துல ஃபங்கை வந்து அதிகமாகும். ஸோ நீங்கள் அப்படி வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா ஒரு ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சி அதுக்கப்புறமா நான் சொல்ல போகிற ரெசிபி ஒரு பிளெண்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஷியா பட்டர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்குது. ரொம்ப ரேஞ்ச் கம்மியாக தான் இருக்குது. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வெந்நி தண்ணி வச்சுக்கோங்க. மேலே அந்த தண்ணிக்கு மேலே ஒரு குட்டி பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த ஷியா பட்டர் போட்டுட்டு அதுக்கு மேலே கோகனட் ஆயில் வந்து ஈக்குவலாக ஊற்றுங்க. அது மெல்ட் ஆயிரும். ஸோ உருகுனதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கோ அந்த பட்டர் அதே அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. ஸோ ரெண்டும் கலந்துரும். கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் அது ஹீட் ஆகட்டும்.
ஹீட் ஆகி லைட்டாக பாயில் ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் அதை எடுத்து கீழே வச்சுட்டு அதில் 10 சொட்டு, இப்போ நான் சொன்ன ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 25 ml இருக்கலாம். ஸோ அதுக்கு 10 சொட்டு லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில், 10 சொட்டு டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில். நான் டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயிலோட ஒரு யூஸ் வந்து நான் நிறைய அவ்வளோ இருக்குது, அதுக்கு ஒரு தனி வீடியோவே நான் கொடுத்துருக்கேன். நான் அதோட லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ அதை போட்டுட்டு ஒரு நல்ல எக் பிளெண்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு நல்லா எலக்ட்ரிக் பிளெண்டரில் இதை அப்படியே பிளெண்ட் பண்ணிங்கன்னா இது ஒரு அப்படியே நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கே வந்துடும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். உங்ககிட்ட பீட்டர் இல்லை அப்படின்னாலும் நார்மலாக கையில் இருக்கிற அந்த பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே ஒரு க்ரீமாக ஒரு கொஞ்ச நேரத்தில் க்ரீமாக வந்துடும். ஸோ இதுதான் ஒரு பெஸ்ட்டு மாய்ஸ்சரைசர். உங்களோட இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்திருக்குன்னா அந்த புண்ணை ஆத்துறதுக்கும் டீ ட்ரீ ஆயில் ஹெல்ப் பண்ணும். லாவெண்டர் ஆயில் ஒரு best moisturiser. Coconut oil and wax ரெண்டுமே ரொம்ப அருமையான ஒரு தீர்வு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆல்ரெடி பிரச்சனை இருந்திருந்தாலும் இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த புண்ணும் அந்த இன்ஃபெக்ஷனும் ஆற ஆரம்பிச்சிரும். இப்பயும் வேற வழி இல்லை, நான் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வருது அப்படின்னா உடனே வாஷ் பண்ணோடனே நல்லா தொடச்சி கையை இந்த ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் திருப்பி அந்த மாதிரி எந்த வேலைகளையும் பண்ணாதீங்க. போட போட அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் அப்போது லைட்டாக ஆயிருந்தாலும் இம்மிடியட்டாக உங்களுக்கு வந்து அது க்யூர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோவையும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.